நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் எத்தனை அடி உயரத்தில் நிற்கிது, எவ்வளோ வெயிலில் நிற்காங்க, நம்ம கொத்தனார் சொந்தங்கள் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள நேரில் போய் பேசுனா எப்படி இருக்கும், வாங்க நேரில் போய் பார்ப்போம். சம்மதிக்கணும் உங்களை, சம்மதிக்கணும்.
வெயில பார்த்தா நம்ம பொழப்பு நடக்காத, வெயில பார்த்தா நம்ம பொழப்பு நடக்காதா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் kanyakumari kothnar channel வச்சுருக்கேன். அதில் கொத்தவேலை சம்மந்தமாக வீடியோ எல்லாம் போடுவேன். அதுக்காக தான் இதை எடுத்துகிட்டு இருக்கேன்.
இல்லையா?
kanyakumari kothnar அதான் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் தான் வச்சுருக்கேன். அப்போ நிறைய பேர் நம்ம ஒரு தகவல் போடும்போது கொத்த வேலை அப்படி இருக்கா இப்படி இருக்கா, வெயிலில் நிற்காங்களா, ஒரு மற்றுள்ள வேலை செய்வாங்க இதில் ஒரு ரெண்டு மினிட்டும் நிற்க மாட்டாங்க இந்த இடத்துல. ம்
ரவி மேலே வாங்க, அவர் அண்ணன் வீடியோ எடுத்துருக்கோம்.
செருப்பு போடாமல் நான் மேலே வந்துட்டேன். என்னால் ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியல. செருப்பை போட்டு வரேன் வாரேன். வணக்கம் நண்பர்களே. நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னிரெண்டு மணி, இது பன்னிரெண்டாயிரம் மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இப்போ நிற்கக்கூடியது சுசீந்திரம் பகுதி. சுசீந்திரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களை பார்த்தேன். வெயில்னா அப்படி அடிக்குது. இந்த இடத்துல உழைக்கும் நம்ம சொந்தங்களை பார்த்து ஒரு அளவு வந்து நல்ல மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நம்ம எல்லோரும் சொல்லுவோம் கொத்து வேலையை பற்றி எல்லாருமே பேசுவோம். ஆனால் உண்மையிலே அந்த இடத்துல நேரில் போய் பார்த்துதுன்னு பார்த்தா தான் அந்த கஷ்டங்கள் வலி புரியும். எவ்வளோ வெயில்னா அனல் காற்று அடித்த மாதிரி இருக்குது. சுசீந்திரம் பகுதியில் எப்படி வெயில் இருக்காமான்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பொதுவாகவே நம்ம தக்கலை இந்த பக்கம் தாண்டி நாகர்கோவில் வந்தாலே அதிகப்படியான ஒரு வெயில் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது. மணி பன்னிரெண்டரை நேரம், நான் வீடியோ எடுக்கக்கூடிய நேரம். சரியான வெயிலில் இருந்து அப்படி கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சும்மா கிடைக்குமான்னு. சும்மா ஒன்றும் கிடைக்காது, கஷ்டப்பட்டால் தான் சம்பளம் கிடைக்கும். இருந்தாலுமே ஒரு நம்ம நிறைய பேர் வேலை பார்க்க நேரங்கள் பற்றியும் நிறைய காசுகள் குறித்தும் நிறைய ரூபா ரூபாய் கிடைக்கிது, இந்த விஷயங்கள் பற்றி பேசுவாங்க. ஆனால் யதார்த்த வாழ்வியலை நம்ம ஒரு நாள் கூடாதுன்னு வாழ்ந்து பார்த்தா தான் அதோட வலி கஷ்டங்கள் எல்லாம் புரியும். அது நிறைய இடத்துல உணர்த்துறேன்னு சொல்லி தான் ஆசைப்படுவேன். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இப்போ கிடச்சிருக்கு. நம்ம சொந்தங்கள் அதை வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தகடு போடாமல் பலவை போட்டு அடிக்காங்க. இது என்ன விஷயம்னா, உளி வச்சு கொத்த வேண்டிய தேவையும் இல்லை.
கலவை நல்லா பிடிச்சிக்கும். அந்த விஷயங்களெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், இப்போ நிறைய இடங்களில் தட்டு பெயர்ந்து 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 விழுது. நம்ம தட்டு பூச்சி எப்படி பெயர்ந்து விழுதுன்னு சிந்திச்சா ஒரு மோ ஒரு ஒரு ரீசன், முக்கியமான ரீசன் இந்த விஷயந்தான். அதாவது உள் நிறைய இடங்களில் சீட்டு வச்சு வார்க்கக்கூடிய இடங்களில் உளி வச்சு கொத்தாமல் பூசுவாங்க. அதே மாதிரி நிறைய இடங்களில் ஷீட்டு போட்ட பிறகு மேலே அதே மாதிரி பேப்பர் விரிச்செல்லாம் வார்க்காங்க. அது இன்னும் நைஸ் ஆகும். இன்னும் இன்னும் இந்த வேலையை பார்த்தீங்கன்னா சிறப்பாக தரமாக இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது நிறைய பேருக்கு அக்வேர்டு போல் இருக்கும், என்னமோ ஓச ஓட்ட உடசல் இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பழைய வேலை தான் தரமான வேலை, சுத்தமான வேலை, தரமான வேலைன்னு சொன்னால் இந்த வேலை தான். ஏன்னா ஜாக்கியும் இல்லை, முட்டு வச்சு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பலகை வச்சும் வேலை பார்க்காங்க. அதனால நமக்கு எனக்கு பார்த்த பிறகு இந்த வேலை அவ்வளோ பிடிச்சிருந்து. ஏன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் போன மாதிரியே இருந்து. ஏன்னா நிறைய இடங்கள்ல இப்போவும் பலகை வச்சு வேலை பார்க்க இடங்கள் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் இந்த வேலையை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் ஒரு நண்பர் சொன்னார், உங்கள் வீடியோ எல்லாமே நான் பார்ப்பேன், அருமையாக இருக்குன்னு சொன்னார். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் கொத்த வேலையை பற்றி போடிய வீடியோ எல்லாம் பார்ப்பேன், நீங்கள் இப்போ ஊரில் இருக்கீங்களா, வேலை இல்லையா, போகணுமா, எல்லா கதையும் பேசுனாங்க. அப்போ நம்ம சொந்தங்கள் kanyakumari மாவட்டத்தில் நிறைய பேர் பார்க்காங்க, kanyakumari மாவட்டம் தாண்டியும் பார்க்காங்கன்னு சொல்லுவதில் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த வெயிலில் நின்று கஷ்டப்படக்கூடிய நம்மளோட சொந்தங்களுக்கு ஒரு வாழ்த்து கூறுவோம். மேன்மேலும் அவங்க தொழில் செய்து பிழைக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். இதே மாதிரி நம்ம கொத்த வேலை செய்யக்கூடிய நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. வணக்கம் நண்பர்களே.